வணக்கம், என் பேர் சுரேஷ் பாபு. நான் பெங்களூரில் இருக்கிறேன். நான் review கொடுக்க போகிறேன். ஆனால் என்னுடைய தமிழ் கொஞ்சம் சரியாக வராது எனக்கு. ஏன்னா நான் வந்து படித்ததெல்லாம் தெலுங்கு மீடியம். டிகிரியில் கூட செகண்ட் லாங்குவேஜு தெலுங்கு தான் இருந்தது. தமிழ் ஓரளவுக்கு பேசுவேன், ஏன்னா பழக்கத்தில் வந்தது. அதனால் நான் அதை வந்து இதை இந்த review வந்து தெலுங்கில் எழுதி வச்சுக்கிட்டு அதை படிக்கிறேன் நான். என்னால் அதை கொஞ்சம் நீங்கள் என்னை மன்னித்து அதை நீங்கள் ஏற்றுக்கணுன்று நான் உங்களை கேட்டுக்கிறேன். நான் எழுதுனதை படிக்கிறேன். நமது பூர்வ புண்ணிய பாக்கியமாக நமக்கு கிடைத்த இந்த அஸ்ட்ராலஜி, ஏஎல்பி அஸ்ட்ராலஜியை இன்வென்ட் செய்த நம்ம குருநாதர் ஐயா அவர்கள் பாதங்களை வணங்குகிறேன். இந்த நேரத்தில் என் அம்மா, அப்பா, குலதெய்வம், இஷ்ட தெய்வம், ஒம்பது கிரகங்கள், இருபத்தேழு நட்சத்திரங்கள் அனைவரையும் வணங்கி எனக்கு இந்த வாய்ப்பை கொடுத்த கொடுத்ததற்கு என் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த ஏஎல்பி ஜாதகத்துக்கு எனக்கு இன்ஸ்பிரேஷனாக இருந்து இந்த கிளாஸில் என்னை சேர வைத்த சேர்வதற்கு முக்கிய காரணமாக இருந்த என் பிரதர் இன்லா, மனைவியின் தம்பி உமா மகேஷ் அவருக்கு என் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த கிளாஸை பற்றி இந்த ஏஎல்பி பற்றி பேசணும் அப்படின்னா அது எப்படி இருக்குன்னா, கடல், அதை பாற்கடல்னுவாங்க, பாற்கடலை க கடைந்து அமிர்தத்தை எடுத்தது போல், அது மாதிரி அஸ்ட்ராலஜி என்ற கடலை கடைந்து ஏஎல்பி அஸ்ட்ராலஜி இன்வென்ட் செய்து ஒரு அமு அமிர்தம் போல் செய்து நமக்கு வழங்கிய நம்ம குருநாதர் ஐயாவுக்கு என் வணக்கத்தையும் நன்றியும் தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த ஏஎல்பி அஸ்ட்ராலஜி என்ற அமுதத்தை அமிர்தத்தை நமக்கு பகிர்ந்து ஃபீட் செய்த பகிர்ந்து தந்த குருமார்களான Satyanarayana sir, Santhakumar sir, Uma Venkat madam, Shanthi Devi madam மற்ற அனைத்து குருமார்களுக்கும் என் வணக்கத்தையும் நன்றியும் தெரிவித்துக் கொள்கிறேன்.
இந்த கிளாஸில் சேர்ந்ததுனால என் எனக்கு வந்த சேஞ்சஸ், அதாவது மாற்றங்கள்னு கேட்டாங்க. அது என்னென்னா, ஒன்று முதல்ல முக்கியமான காரணம் வந்து சேஞ்சு வந்து காலையில் இந்த பிரம்ம முகூர்த்தத்தில் எழுந்து இந்த கிளாஸை அட்டன் பண்ணுறதே ஒரு ரொம்ப முக்கியமான மாற்றம். அதுக்கப்புறம் வந்து நம்ம நம்ம வாழ்க்கை லைஃப்பில் நடக்கிறது எல்லாமே நம்ம பூர்வ கர்ம வினை தான் அப்படின்னு சொன்னாங்க. அந்த மாதிரி நடக்குது அப்படின்னு நம்ம அதை நம்ம சகிச்சுட்டு கடந்து போகிறது தான் நல்லது அப்படின்னு கற்றுக்கிட்டேன். எல்லோருடனும் ஹம்பிளாக, அதாவது அன்புடன் நான் நடந்துக்கணும், எ- எல்லா ஏற்றத்தாழ்வு இல்லாமல் பார்த்துக்கணும். ரெ- அது அடுத்தது கோபத்தை கட்டுப்படுறதுக்கு கட்டுப்படுத்திகிட்டு இருக்கேன். கோபம் வரும், கோபத்தை கட்டுப்படுத்திகிட்டு இருக்கேன். அதே மாதிரி அம்மா, அப்பா, குரு, தெய்வம் இவங்களெல்லாம் வந்து அவங்கக்கிட்ட தினந்தோறும் மன்னி செய்த தவறுகளுக்கு மன்னிப்பு கேட்கறது. அதுக்கப்புறம் வந்து செய்த அவர் செய்த நன்மைகளுக்கு நம்ம நன்றி சொல்கிறது, அவங்க ஆசீர்வாதத்தை நம்ம கேட்கறது, இது இதுவும் செய்துட்ருக்கேன். இந்த கிளாஸ் கிளாஸை பற்றி அப்படி சொல்லணும் அப்படின்னா, அவங்க எல்லா குருமார்களும் கிளாஸ் நடத்திய விதம் எப்போதும் ஸ்மைல், சிரி சிரித்த முகத்துடன், கோபப்படாமல், பொறுமையுடன் எல்லோருக்கும் புரியும்படி புரியும் மாதிரி நிதானமாக சொல்லி கொடுத்தார்கள். சொல்லி தந் சொல்லி தந்ததை மறுபடியும் ப்ராக்டிஸ் செய்ய பலமுறை பல சொல்லி கொடுத்தார்கள். அவர்களுக்கு மறுபடியும் வணக்கத்தையும் நன்றியும் சொல்லிக்கொள்ள ஆசைப்படுகிறேன். இதற்கு அடிஷனாக ஒரு கோச் அலாட் செய்து செய்தது மிகவும் யூஸ்ஃபுல்லாக இருந்தது. என்னுடைய கோச் ஆகிய திரு கார்த்திகேயன் அவர்கள் எனக்கு நல்லா ஹெல்ப்ஃபுல்லாக இருந்தார். என்னுடைய கொஸ்டின்ஸ், கேள்விகளுக்கு கிளாரிஃபிகேஷன் கொடுத்தார். பலமுறை ஃபோன் செய்து கிளாஸ் எல்லாம் எப்படி நடக்குது, கிளாஸ் புரியுதா, ஏதாவது கொஸ்டின்ஸ் இருக்கா அப்படின்று கேட்டு கேட்டிருந்தார். பலமுறை நான் அவருக்கு அனுப்பி அனுப்பிய வாய்ஸ் மெசேஜை கேட்டுட்டு அதில் கரெக்ஷன்ஸ் நிறைய சொல்லியிருக்காரு. அவருக்கும் நான் என் ஹோல் ஹார்ட்டட் thanks அவருடைய கைடன்ஸ்க்கும் சப்போர்ட்டுக்கும் சொல்லிக்கொள்ள விரும்புகிறேன்.
அதுக்கு அடுத்து இந்த பேட்சில் பார்ட்டிசிபேட் செய்த அனைவருக்கும் என் நன்றியும் தெரிவித்துக் கொள்கிறேன். அவர்கள் வந்து லைவ் கிளாஸ் கிளாஸில் அவங்க அவங்களுடைய ஜாதகம் போடுறதாவது, அவங்களுடைய அனுபவங்களை பகிர்ந்து கொள்வதாவது, அப்போது உமா மேடமும் சாந்தி தேவி மேடம் அவங்களுக்கு வந்து சார்ட்டு போட்டு அவங்க இது நடந்ததா இது நடந்ததா கேட்கும்போது, ஆமாம் இது நடந்தது, இது கரெக்டாக இருக்குது அப்படின்னு சொல்லும்போது எனக்கு அவ்வளோ ஆச்சரியமாக இருந்தது. சில சமயத்தில் நான் அப்படியே அழுதுடுவேன் கூட, என்ன இப்படி இருக்கு அப்படின்ட்டு. அதனால் இந்த பேட்சில் இருந்த அனைவரும் அவர்களுடைய இதுவை சொன்னதுக்கு எனக்கு ரொம்ப அதில் வந்து புரிஞ்சிக்க முடியுது, நிறைய புரிஞ்சிக்க புரிதல் வந்தது. கடைசியில் லாஸ்ட் பட் not the லீஸ்ட்டுன்னுவாங்க, அது வந்து என்ன அப்படின்னா இது ஒரு.